கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை தியானத்திற்காக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின கடிதம் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தான் தெரிந்தெடுத்த மக்கள் மத்தியில, புடமிடப்பட்டு புதிதாக்கின மக்கள் மத்தியில, நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று பறைசாற்றுகிற மக்களுக்கு அவர் கொடுக்கிற வார்த்தை, புதுப்பிக்கப்பட்ட மக்களாய் வாழுங்கள். Live as a new man. பழைய மனிதனுடைய சிந்தனைகளும் சித்தாந்தங்களும் மாறுபட்டவைகள். பாருங்கள், அந்தப்படி முந்தின நடக்கையிலே மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. எப்பொழுது இறைவனை விட்டு தூரமாய் போகிற வாய்ப்பு நமக்கு கிடைத்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கெட்டு போனோமோ சீர்கெட்டோமோ அந்த நிலையை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். He wants to transform us as a new human being. புதிய மனிதனாக ஆண்டவர் படைக்க விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். என் ஆண்டவருடைய புதிய படைப்பாக என் ஆண்டவர் மாற்ற விரும்பும் பொழுது என்னுடைய வாழ்க்கை பயணம் பரிசுத்தத்தை நோக்கின பயணம். பாருங்கள், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். Journey towards holiness. நான் பரிசுத்தத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது என் வாழ்க்கையின் சாயல், என் உருவத்தின் சாயல், என் பண்பின் சாயல் இறைவனை பிரதிபலிக்கிற ஒரு தனித்துவமாய் இது காணப்படும். எபேசியருக்கு கடிதம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல ஆண்டவர் இதைத்தான் தாசன் வழியாய் சொல்லுகிறார். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய். எந்த அழைப்பு? நீதியிலும் பரிசுத்தத்திலும் நிலை நிற்கிற ஒரு அழைப்பு. எந்த அழைப்பு? கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழ்கிற ஒரு அழைப்பு. எந்த அழைப்பு? பழைய மனுஷனை களைந்து போடுகிற அழைப்பு. அன்புக்குரிய விசுவாசிகளே, மாதத்தின் இரண்டாவது நாளாகிய இந்த நாள்ல என் ஆண்டவர் என்னை இதற்காகத்தான் அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து புது படைப்பாக வாழ அர்ப்பணிக்கிறேனா? அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் இறைவனை வாழ்க்கையில காட்டுவோம். கடவுள் நம்மை பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளால் பரிசுத்தனை பயணிக்க உதவி செய்யும், எங்களை பலப்படுத்தும், பலவீனங்களை மாற்றும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.